என்னது, ஒரு வாரத்துல ஆர்டர் கொடுக்குறேன்னு சொன்னானுங்க. ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆச்சு, இன்னும் ஆர்டரே கொடுக்கல. இந்த வேலைக்கு நீ தான் கரெக்டுன்னு சொன்னானுங்க, இன்னும் ஆர்டரே வரலையே. நம்மளே ஃபோன் பண்ணி கேட்டுற வேண்டியதான். ஆஹா, மெசேஜ் அனுப்பிட்டானுங்க, ஆர்டர் அனுப்பியிருக்கானுங்க. இந்த விஷயத்த மணிகிட்ட சொல்லிட வேண்டியதுதான்.
டேய் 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 கு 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 குணா, டேய் இந்த இந்த தவணை நான் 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 போடுறேன்டா. கெச் கெச் கெச்.
அட தலைப்பா கட்டி தலையா, ஏதோ சைக்கிள்ல வாட்டர் can மாட்டமா சும்மா லப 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 லபன்னு பேசிட்டு இருக்கிற, ஏதோ காக்குங்கிற, தெளிவா சொல்லியா முதல்ல.
கு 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 குணா, இன்னைக்கு இன்னைக்கு வந்த ஆர்டர் நான் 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 இன்னைக்கு கெச்சு போட்டு நான் வேலை முடிக்கிறேன்டா.
சொல்ல வந்த விஷயத்தையே ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிற. மயராணி நீ எல்லாம் sketch போட்டு தரியா?
கு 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 குணா, நீ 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 மட்டும் என்ன கிழிச்சிருவ.
எனக்கு sketch போட தெரியாதா? என் ரெக்கார்டு என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்காத. நான் ஒழுங்கா sketch போட்டு தரனாலதான் பிளேட் ரவி எனக்கு ஆர்டர் தரா. அப்படி
அதெல்லாம் முடியாது. இந்த நான் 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 பண்றேன்டா.
பண்றதுக்கு இது என்ன பிரியாணி நினைச்சியா? முதல்ல பொருள் எடுக்கணும், அப்புறம் குத்தணும், அப்புறம் பேக் பண்ணணும், அப்புறம் தடையுமே இல்லாம ஓடணும்.
கு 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 குணா, நான் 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 நானும் கு குத்துண்டா.
என்னத்து குத்துவ? வந்தமா பிரியாணி துண்ணமா கூட நின்னமா காசை வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதை ஓட்டு போட்டு நான் ஆர்டர் போடுற குத்துறேன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா குத்து வாங்கி போயிட்டே இருப்ப.
கு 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 குணா, நீ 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 நீயும் தான்டா ச ச ச ச சைதாப்பேட்டையில மாடி வீட்டுல மொளா பொடி தூத்துறதுக்கு மஞ்சள் பொடி தூவிட்ட.
நம்ம போனதே கதம் பண்றதுக்கு. அந்த நேரத்துல போய் மிளகா பொடி தொலைவிட்டு இருக்க முடியுமா? அதான் மஞ்சள் பொடி இருந்துச்சு, தூவி போட்டனா இல்லையா?
தூ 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 தூவி நீ எங்க எங்க போட்ட? நான் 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 தான் போட்டேன்.
போட்டது நீயே, மஞ்சள் பொடி போட்டது நானு, சொல்லி கொடுத்தது நானு, செஞ்சது நீயே. இந்த ஃபீல்டுக்கு வாத்தியாரே நான் தான்டா.
கு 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 குணா, நீ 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 முடிவா என்னதான் சொல்ற?
கேங்கும் நான் தான், லீடரும் நான் தான். என்ன நீ புதுசா லீடர் ஆகலாம் வைக்கிறியா? பொருள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடுங்க.
கு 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 குணா, நான் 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 பா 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 பள்ளிக்கூடத்துலயே நான் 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 லீடரா. இந்த இடத்துலயும் நான் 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 லீடரா ஆவண்டா.
ஆவடா ஆவ, ஒணமாத்தான் ஆவ. மணி, நான் இல்லாம நீ இந்த தொழில பண்ண முடியாதடா.
டே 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 கு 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 குணா பெ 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 பெரிய லீடரு. இந்த செ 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 செல்ல வச்சு நான் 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 ஆர்டர் பிடிப்பேன்டா. இ- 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 இனிமே நான் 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 தான்டா அந்த ஊர் லீடரு.
மக்களே, இந்த ரவுடி தொழிலை மட்டும் தயவுசெய்து பண்ணிடாதீங்க. கூலி வேலைக்கு போனாவாவது நீங்கள் நிம்மதியாக இருங்க. இந்த ரவுடி தொழிலை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் பொறாம போட்டு கொல்லத்தான் பார்ப்பாங்க. எனக்கு நடந்தது ஒரு பாடம்.